திருமந்திரம் பாடல் எண் 885.
போன பாடலில் ஓர் எழுத்து அது இறைவன் தான் இல்லையா, உள்ளே இருக்குது அந்த மந்திரம் வந்து இறைவனை கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் ஒரு கருத்து. இப்போ இதில் திருப்பி ஓர் எழுத்தாலையில் ஆரம்பிக்கிறார். போன பாடலில் ஓர் எழுத்தேன்னு முடித்தார். முடித்த இடத்துலேருந்து அப்படியே இங்கே ஆரம்பிக்கிறார். அந்த ஓர் எழுத்து மந்திரத்தை வச்சு ஆரம்பிக்கிறார். ஓர் எழுத்தாலே உலகெங்கும் தானாகி அப்படிங்கிறார். இப்போ உலகெங்கும் தானாகி அப்படின்னா இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம அடிக்கடி போகிற வகுப்பு தான் சர்வ சிருஷ்டிக்கு போனோம். இந்த இடத்துல முதல் முதலில் இந்த உலகம் பிரளய காலத்தில் அழிஞ்சு போச்சுன்னு வச்சுக்குவோம். பிரளய காலத்தில் ஒன்றுமே இருக்காது, சூன்யமாக இருக்கும். இந்த இடத்துல ஒன்றுமே இல்லாத ஒரு நேரத்தில் இறைவன் இந்த உலகத்தை வந்து சிருஷ்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, இறைவனுடைய எண்ணம், அது முதல்ல சத்தமாக தான் வெளியில் வந்துச்சு. இந்த இடத்துல முதல் முதலில் வந்தது சத்தம்தான். அந்த சத்தம் தான் இந்த இடத்துல ஓர் எழுத்து. அந்த சத்தம் தான் என்ன பண்ணுச்சு, சத்தமும் சத்தமும் ஒன்றை ஒன்று உராய்ந்து வெளிச்சத்தை உண்டாக்கியது. வெளிச்சமும் சத்தமும் சேர்ந்து திரிபுரை சக்தி உண்டானால் திரிபுரை சக்தியிலிருந்து 5 தெய்வங்கள் வந்தார்கள், பின்பு 5 பூதங்கள் வந்தார்கள். ஒன்றொன்றாக ஒன்றொன்றாக படைக்கப்பட்டு கொண்டே வந்தது இந்த இடத்துல. அப்போ அனைத்து படைப்புகளுக்குமே மூலம் எது? அந்த சத்தம். அந்த சத்தம் எது? இந்த ஓங்காரம். அதுதான் இந்த சொல்றாரு, ஓர் எழுத்தால் உலகெங்கும் தானாகி அப்படிங்கிறாரு. ஸோ சத்தம் மட்டும்தான் வந்துச்சு இறைவனுக்குள்ள இருந்து. அந்த சத்தத்தினுடைய ஆற்றலை பாருங்கள், இவ்வளவு பெரிய உலகத்தையும் அண்ட சராசரத்தையுமே அது படைச்சு வச்சிருக்கு இந்த இடத்துல. உலகெங்கும் தானாகி அப்படின்ற இறைவன் எங்கேயும் போய் உட்காந்து இந்த உலகம் வந்து இப்படி உருண்டையா வரணும், இங்கே நிலா வரணும், இங்கே சந்திரன் வரணும், அதெல்லாம் இறைவன் எங்கேயுமே சொல்லலை இந்த இடத்துல. தானாகி அப்படிங்கிறாரு, தானாவே எல்லாமே உருவாச்சான் இந்த இடத்துல. இறைவன் ஜஸ்ட் சிந்திச்சு ஒரு வினாடி நேரம் சிந்திச்சார், உலகத்தை சிருஷ்டி செய்ய வேண்டும் என்று தான் நினைத்தார். அப்போ வந்த சிந்தனையில் இருக்கக்கூடிய சத்தம் மொத்தத்தையும் தானே உருவாக்கிடுச்சு இந்த இடத்துல. அதுதான் சொல்றாரு இந்த இடத்துல, தானே உலகம் எங்கும் தானாகி அப்படிங்கிறார். அடுத்த ஈரெழுத்தாலே இசைந்து அங்கு இருந்தவராய், இசைந்தங்கு இருவராய் அப்படிங்கிறார். அப்போ ஈரெழுத்து ஆகி அங்கு இசைந்தெல்லாம் என்ன இந்த இடத்துல விருப்பம் அப்படின்னு பொருள். இசைந்து விருப்பத்தோடு அங்கு இருவராய் அப்படிங்கிறார். அப்போ இந்த இடத்துல ஈரெழுத்து என்று சொல்லப்படுவது எது, இருவர் என்று சொல்லப்படுவது எது அப்படின்னா, முதல்ல சத்தம் வந்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா, ஓரெழுத்தால சத்தம் வந்துச்சு. சத்தமும் சத்தமும் உராய்ந்து அங்கே என்ன வந்துச்சு, வெளிச்சம் வந்தது. இப்போ நம்ம சயின்ஸ்லேயே கூட பார்ப்போம் இல்லையா, இடியும் இடியும் மின்னல் இடி ரெண்டும் வருது. அறிவியல்னு சொல்லுவோம், ரெண்டும் ஒன்றா தான் உருவாகுது அப்படின்னு அறிவியல் சொல்லும். ஆனால் அந்த வெளிச்சம் எங்கேருந்து வந்துச்சு? சத்தமும் சத்தமும் உராய்ந்து அதன் வழியாகத்தான் வெளிச்சம் வருது இந்த இடத்துல. ஒரு கல்லையும் கல்லையும் உராசனம்னா நெருப்பு வருதுல்ல, அந்த மாதிரி இங்கே சத்தமும் சத்தமும் உராசி இந்த இடத்துல நெருப்பு வருது, இதை வெளிச்சம் வருது. அந்த வெளிச்சத்தை தான் இங்கு சக்தி என்று நாம் இங்கு சொல்கின்றோம்.
இல்லையா? இறைவன் இருக்கார், ஓங்காரமாக சத்த வடிவாக இறைவன் இருக்கார். இப்போ அதை அந்த அந்த ஓங்கார வடிவமாக இருக்கக்கூடிய இறைவனுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி கொடுப்பதற்கு ஒரு சக்தி வேணும் இந்த இடத்துல. அதைத்தான் அம்பாள்னு சொல்கிறோம், சிவசக்தின்னு சொல்லுவோம் இல்லையா? சிவன் தான் இந்த இடத்துல சத்தம் வடிவார், அம்மா வெளிச்சம். அப்படி புரிஞ்சு கொள்வதற்காக சொல்கிறேன் இந்த இடத்துல. அசையும் சக்தி, அசையா சக்தி, அசையும் சக்தின்னு திருமந்திரத்தில் பின்னாடி நிறைய படிப்போம். நாலாவது தந்திரத்தில் பல இடங்களில் வரும். அப்போ இந்த இடத்துல ரெண்டு பேராக வந்து நிற்கிறாங்க. ஒரே ஒரு எழுத்தாக தான் உலகெங்கும் தானாகி உலகம் வந்துருச்சு. இப்போ உலகம் அசையணும்ல, இயங்கணும்ல. இந்த இடத்துல மழை பெய்யணும், இந்த இடத்துல சாப்பிடணும், பயிர் விளையணும், எல்லா விஷயமும் தானாகவே நடக்கணும் இல்லையா? அதான் இந்த இடத்துல இருவராய். அப்போ ஆற்றல் ஒன்று இருக்கின்றது, அசையும் சக்தி ஒன்று இருக்கின்றது, அசையா சக்தியாக ஒன்று இருக்கின்றது. அது இருவராகிவிட்டது. அடுத்து என்ன சொல்றாரு? மூவெழுத்தாலே முளைக்கின்ற ஜோதியை அப்படிங்கிறார் இந்த இடத்துல. இப்போ ரெண்டு எழுத்து வந்துருச்சு, சத்தம் வெளிச்சம். இந்த சத்தமும் வெளிச்சமும் மேலே ஒன்றாக சேருகின்றது ஒரு முக்கோணம் போல. இதை நம்ம மூணாவது தந்திரத்தில் நிறையாவே படிச்சிருக்கோம். இந்த இடத்துல முக்கோணம் போல ஒன்றா சேருது. இந்த இடத்துல மூன்றும் சேரும்போது தான் அந்த இடத்துல என்ன ஆகுது? திரிபுரை சக்தி உருவாகின்றாள். திரிபுரை சக்தி உருவானன்னு என்ன ஆகுது இந்த இடத்துல? அடுத்து முளைக்கின்ற ஜோதியை அப்படிங்கிறார் இந்த இடத்துல. ஒரு விஷயம் முளைக்குதா இந்த இடத்துல? என்ன முளைக்குது? ஜோதி அப்படிங்கிறாரு. ஜோதினா இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய இந்த நெருப்புல அக்னி ஜோதி இருக்குல்ல, அந்த ஜோதி இல்லை. இறைவன் ஜோதி வடிவானவன்னு சொல்லி அந்த ஜோதி இல்லை. இந்த உலகத்தில் பார்க்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே தானாகவே உருவானது தான் இந்த இடத்துல. அனைத்து பொருட்களும் உள்ளே இருக்கக்கூடிய மூலக்கரு எது? இறைவன் தான். அந்த இறைவனை தான் அந்த இடத்துல ஜோதியாய் அப்படிங்கிறார். ஏன் அதை ஜோதி அப்படின்னு குறிப்பிடுறாருன்னா, ஒரு விளக்கு இருக்குது, எண்ணெய் ஊற்றி நம்ம ஏற்றுறோம். எண்ணெய் இருக்க வரைக்கும் தான் அது எரியும் இல்லையா? இல்லை திரி இருக்க வரைக்கும் தான் எரியும். ரெண்டுமே தீர்ந்து போச்சுன்னு என்ன ஆகிடும்? அந்த ஜோதி எங்கே போயிடும்? எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியாது. ஏன்னா தீப்பெட்டியை உராசும் போது ஒரு நெருப்பு வந்தது. அந்த நெருப்பு எங்கிருந்து வந்தது என்று யாருக்கும் தெரியாது. அந்த நெருப்பை விளக்கை ஏற்றியாச்சு. விளக்கு அணைந்த பின்பாக அந்த ஜோதி எங்கே போச்சு அதுவும் யாருக்கும் தெரியாது. ஸோ எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியாது, எங்கே போச்சுன்னு தெரியாது. அது போலவே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களும், எல்லா மனிதர்களும், நீங்கள், நான், விலங்குகள், எல்லா மரங்கள் எல்லாமே சேர்ந்து தான். எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியாது, எங்கே போகுதுன்னு தெரியாது. ஆசை இருக்கும் வரை இது எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா? எல்லா மனிதர்களுக்கும் இந்த ஆசைகள் என்று இருக்கும் வரை அவங்க பிறவி எடுத்து அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. ஆசை என்பது தீர்ந்து போச்சு, கர்மா இல்லை, ஆசைகள் இல்லை, வினைகள் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னா அது எங்கே போகும்னு தெரியாது. ஏன்னா இறைவனோடு இரண்டரை கலந்து விடும். இறைவன்னா தனியாக எங்கேயோ ஒரு உலகத்தில் இருக்காருன்னு இல்லை, நம்ம இருக்கிற இடத்துல தான் இருக்கார். இந்த இடத்துல அங்கே இங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் தான் இருக்கார். இந்த இடத்துல ஆனந்த பூர்த்தியாக இருக்கார் இந்த இடத்துல. ஸோ அந்த இறைவனோடு நம்ம கலந்துருவோம். அதை தான் இந்த இடத்துல ஜோதி அப்படிங்கிறார். ஸோ மூவெழுத்தாலே முளைக்கின்ற சோதியை, அதனால தான் அதை சோதிங்கிறார். நாமும் ஜோதி வடிவானவர்கள் தான். ஏன் இந்த இடத்துல ஜோதி தெரியலன்னா ஆசை மாயம் எல்லாம் மும்மலங்க எல்லாமே நம்மளை சுற்றி மயக்கிக்கிட்டு இருக்கு. அதை தான் நாலாவது இடத்துல சொல்றாரு. மா எழுத்தாலே மயக்கம் அது உற்றதே அப்படிங்கிறார். மா எழுத்து என்று சொல்லப்படுவது எது இந்த இடத்துல? மாயை தான் மா எழுத்து இந்த இடத்துல. மாயைன்னா இந்த இடத்துல மகாரம்னு சொல்லுவோம். மகாரம்னா என்ன? உயிர்கள்னு பொருள் இந்த இடத்துல. இது இன்னும் பின்னாடி வரக்கூடிய வகுப்புல வரும். மா என்றால் மகாரம் இந்த இடத்துல. மகாரம் வந்து உயிரை குறிக்கும் இந்த இடத்துல. உயிர் இந்த இடத்துல மாயையில் மாட்டிக்கொண்டிருக்கின்றது. ஸோ மாவெழுத்தாலே என்று சொன்னால் இந்த இடத்துல இது மயக்கத்தில் மாட்டிக்கொண்டிருக்கு. மாயை எண்ணுகின்ற ஒரு பேரெழுத்து, அதில் மயக்கம் அது உற்றது. ஸோ மாயை என்ன பண்ணிச்சான்? மனிதனை பற்றி கொண்டது. ஸோ சர்வ சிஷ்யா ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டார் இந்த இடத்துல. ஓங்கார மந்திரத்தினுடன் எவ்வளவு ஆற்றல் இருக்கின்றது என்பதை இந்த ஒரு பாடலில் தெரிஞ்சுக்கலாம். நம்மெல்லாம் சும்மா ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஆனால் அந்த ஓம் நம சிவாய தான் என்ன பண்ணியிருக்கு இந்த இடத்துல? இவ்வளத்தையும் உருவாக்குச்சு. ஸோ நாலு இடத்துக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, ஓங்காரம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரே ஒரு சத்தம் உலகெங்கும் தானாகவே உருவாவதற்கு மூல காரணமாக இருக்கின்றது. இப்போ அந்த உருவான உலகம் இயங்க வேண்டும். அதற்காக அதுவே ஈரெழுத்தாக நின்று மொத்த உலகத்தையும் இயக்கி கொண்டிருக்கின்றது. அந்த இரண்டு எழுத்துக்களும் ஒன்று சேர்ந்து மூன்று எழுத்தாகி என்ன செய்யும் இந்த இடத்துல? இத்தனை அண்ட சராசரங்களையும் தனித்தனியாக பிரித்து அதனுடைய வினைகளுக்கேற்ப கர்மாக்களுக்கேற்ப இயங்க வைத்து கொண்டிருக்கின்றது. இந்த இயங்க வைத்த இந்த உயிர்களை இந்த இடத்துல மாயை என்ற ஒன்று பற்றி கொண்டு என்ன பண்ணுது? மயக்கத்திலேயே அது வைத்திருக்கின்றது. இந்த மயக்கம் அது விலக வேண்டும் என்றால் மாயை விலக வேண்டும். இந்த மாயை விலகிடுச்சுன்னா நமக்கு என்ன தெரியும்? நமக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஒரு மரமானது ஜோதி வடிவாக தெரியும். ஏன்னா இறைவன் ஜோதி வடிவானவன். இன்னைக்கு மயக்கத்தில் இருக்கிறதுனால அது மரமாக தெரியுது, செடியாக தெரியுது, விலங்காக தெரியுது, பறவையாக தெரியுது இல்லையா? இந்த மயக்கம் மாய போயிடுச்சு அப்படின்னா அது ஜோதியாக தெரியும். அதனால தான் மூணாவது அடியில் அதை ஜோதி என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஸோ தான் அந்த பாடலுக்கான பொருள்.